என்னத்த உட்காந்துட்டே இருக்கீங்க? கிளம்பலையா நீங்கள்? இன்னும் நேரமாச்சுல.
ஏடி நான் என்ன கிளம்பு செய்யணும்? அவ்வளோதான். இதுக்கு மேலே என்ன கிளம்பணும்? சேலை மாத்தியாச்சு, பொட்டு வச்சாச்சு, இதுக்கு மேலே என்னட்டி கிளம்பணும் நானே? இதுக்கு மேலே சீவி சிங்காரிச்சு கிளம்புறதுக்கு எனக்கு என்ன முடியா கிடக்கு? ஆ இல்லை நான் என்னைக்காச்சும் தான் கலர் புடவை உடுத்தி நீ பார்த்துருக்கியா? எனக்கு அதெல்லாம் செட் ஆகாது. நீ வேற எதனா சேலை மாத்தினா போய் சேலையை மாத்திக்கிட்டு வா சீக்கிரம். அவன் என்ன எப்போ வரேன்னு சொன்னா?
அவர் வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் மேலே ஆகும்னு சொல்லியிருக்காரு. அதான் சரி நீங்கள் எதுனா கிளம்பணும்னா கிளம்புங்கன்னு சொல்லாமேன்ட்டு வந்த மேலே, வேற எதுவும் இல்லை.
சரி காப்பி யாருக்கு?
எனக்கு
கூடு காப்பியே. ஆமாம் காப்பி இவளுக்கு அம்மை இவளுக்கு.
அத்தை
சரி ஒரு ஆளுக்குன்னு தனியாவா போட்டிருப்பா, காப்பி போடதானே செஞ்சிருப்பா. கீழே இருக்கலாம், போய் குடிப்போ.
வர வர நீங்கள் பண்ணுற அட்டூழியம் தாங்க முடியல பார்த்துக்கோங்க.
சரி காப்பியை குடி.
பாட்டி,
சின்ன நேரத்துக்கு அங்கே தானே இருக்கணும் இவன். இவன் இங்கே வந்து பாட்டி பாட்டின்னு ஏலம் போட்டுக்கிட்டு கிடக்கான்.
எனக்கு மட்டும் என்ன தெரியவா செய்யும்? இருங்க.
பாட்டி, பாட்டி.
ஏன் மேலே தான் கிடக்கும், வா. கீழே கிடந்துக்கிட்டு பாட்டி பாட்டி ஞாபகம் போட்டுக்கிட்டு கிடக்கான்.
ஏலே ரகு, என்னமில்ல அங்கே தானே இருக்கணும் நீ, இங்கே வந்து பாட்டி பாட்டின்னு ஏலம் போட்டுக்கிட்டு கிடக்கே என்ன என்னாச்சு? வா எங்களை கூப்பிட்டுக்கிட்டு போலான்ட்டு வந்தியா?
எங்களை கூட்டிகிட்டு போகிற கையா வந்திருக்கா? அப்பா வந்து கூட்டிகிட்டு போறேன்னு சொன்னாரு ரகு. நீ ஏன் அங்கேருந்து வந்து அவசரப்பட்டு அங்கேயே இருக்க வேண்டியதானே? ஆரம்பிச்சிருக்கோம்ல ஃபங்க்ஷன்லாம்.
ஆ, அது தெரியலம்மா ஆரம்பிச்சிச்சா என்னன்னு சொல்லிட்டு. இனிமே தான் நானே அங்கே போகணும். ஆ, ரேஷ்மா உங்ககிட்ட ஒரு ஃபைவ் லேக்ஸ் கொடுத்து வச்சிருந்தாலாமே, அந்த ஃபைவ் லேக்ஸ் வேணும், கொடுங்கம்மா.
எது உனக்கே தெரியாதா? அப்ப என்னமில்ல பண்ணிக்கிட்டு இருந்த இவ்வளோ நேரம்? அங்கே இல்லையா நீ?
ஆமாம், அந்த பணம் உனக்கு எதுக்கு?
ஆனால் தேவைப்படுதுமா அர்ஜென்ட்டா. எதுக்குன்னா ஏதாச்சும் தேவை இருக்கிறதுனால தானே கேட்குறேன். ஷேன்னு கேட்குறீங்க? ரேஷ்மா ஃபோன் பண்ணி உங்களுக்கு சொல்லலையா?
ஃபோன் எதுவும் பண்ணலையா அவ?
சரி, ஏதாச்சும் டென்ஷனில் மறந்துருப்பாளா இருக்கும். நீங்கள் அந்த பணத்தை மட்டும் கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்துட்டு வாங்க. பாட்டி, நீங்கள் கிளம்பியாச்சுல? இல்லை இனிதான் கிளம்பணுமா?
நான் கிளம்பிட்டோம்ல, நான் கிளம்பி பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. இதுக்கு மேலே பாட்டி என்ன சீவி சிங்காரிச்சு கிளம்ப போறேன், அவ்வளோதான்.
ஆ பாட்டி, நீங்கள் என் கூட கொஞ்சம் வாங்க, சரிங்களா?
இவனுக்கு என்னாச்சு? வந்தான், அஞ்சு லட்சத்தை பணத்தை கேட்டான். இப்போ என்னன்னா பாட்டி நீங்கள் மட்டும் வாங்கங்க. எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. சின்னதாக நினச்சிக்கிட்டு இருக்கான் இவன் மனசில். இவளும் ஒரு ஃபோன் பண்ணி கூட சொல்லலை. அஞ்சு லட்சத்தை பணத்தை கொடுன்னு சொல்லிட்டு இவன் பாட்டுக்கு வந்து நிற்கான். இப்போ தரணுமா வேண்டாமான்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. சரி, முதல்ல என்ன காரணம்னு கேட்போம்.
என்னம்மா நின்றுக்கிட்டே இருக்கீங்க அவசரம் புரியாம? பாட்டி நீங்கள் கிளம்புங்க பாட்டி, எடுத்துட்டு வாம்மா சீக்கிரம்.
ரகு ரகு அதெல்லாம் இருக்கட்டும், எடுத்துகிட்டு வந்து தரேன். இப்போ என்ன காரணத்துக்காண்டி நீ இப்போ பணம் கேட்குறேன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஆ, அதுவும் ரேஸ்மா பணத்தை கேட்டுக்கிட்டு நின்றுட்டுருக்க. என்னாச்சு? என்ன தேவை? எதனா பணம் எதனா அர்ஜென்ட்டாக தேவைப்படுதையா?
சொன்னாதான் தருவீங்களாம்மா?
அது இல்லையா ரகு, அது வந்து
நகை கடைக்கு போகணும், நகை வாங்கணும், போதுமா?
நகை கடைக்கா? இவன் எதுக்கு இப்போதைக்கு நகை வாங்கணும்னு இருக்கான்? சின்ன கதை.
இன்னும் என்னம்மா பிரச்சனை? போய் எடுத்துட்டு வாங்கம்மா.
நகை யாருக்கியா?
பா கடவுளே, என் பொண்டாட்டிக்கு. போதுமா? போங்க, போய் எடுத்துட்டு வாங்க.
எது அணுவுக்கா?
அம்மா போய் எடுத்துட்டு வாங்கம்மா, பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்லை, பணம் தேவைப்படுது கொஞ்சம்.
ஆ, இதோ நான் போய் எடுத்துகிட்டு வரேன். இவன் பொண்டாட்டிக்கு நம்ம பொண்ணோட பணத்தை எதுக்கு வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டு செலவு பண்ணணும்னு நினைக்கான்? சின்ன கதையாக இருக்கும், ஒன்றும் சரியாக புரிய மாட்டேங்குது. வந்து பணத்தை தா பணத்தை தான் நீங்கிட்டு இருக்கான். சின்னவாக இருக்கும்.
இல்லை ரகு, என்னல திடீர்னு வந்து பணம் தாங்குற, அணுவுக்கு நகை எடுக்க போறேங்கிற, என்ன நடக்குது?
என்ன பாட்டி?
ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. உண்மையாவே அணுவுக்கா இல்லை வேற யாருக்கும் மச்சமா பணம் தேவை இருக்கா?
ஷாலினிக்கு தான் பாட்டி.
ஷாலினிக்கா? அதுதான் அப்பாவும் அம்மாவும் நகை செஞ்சு எடுத்துட்டு வந்து தரேன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அது மேடையில் வச்சு தருவாங்களே.
அது எத்தனை பவுனு?
அது எத்தனை பவுனுன்னு சரியாக தெரியல, மூன்றரை பவுனுன்னு நினைக்கேன். மூன்றரை பவுனா நாலான்னு தெரியலையா. எத்தனையோன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. நெக்லஸ் மாதிரி ஒன்று எடுக்க போகிறேன் அப்படின்னு தான் சொன்னா. எத்தனை சவரத்தில் எடுத்தான்னு தெரியலையே சரியா எனக்கு. இரு, வந்த உடனே கேட்டு சொல்கிறேன்.
இப்போ அந்த நகை எங்கே இருக்கு பாட்டி?
நகை வீட்டில் தான் இருக்கும், வேற எங்கே இருக்கும்?
ம் இப்போது ஒரு ஐம்பது பவுன் நகை தேவைப்படுது. ஐம்பது பவுனில் முப்பது பவுன் ஆல்ரெடி இருக்குது. சின்ன இருபது பவுன் நகை ரெடி பண்ணணும். அம்மா ஒரு நாலு பவுன் ரெடி பண்ணியிருந்தாலும் ஒரு பதினாறு பவுன் வாங்கணும். எவ்வளோ வரும் பாட்டி?
அட இப்போ இருக்க நகை ரேட்டுக்கு ஒன்னே கால் லட்சம் வச்சு போட்டு பாரு. ஒன்னே கால் லட்சம்னா எங்கே போய் நிற்கும்? பதினாறு லட்சம், இதில் இருந்து ஒன்னே கால் லட்சம்னா எப்படி பார்த்தாலும் பதினஞ்சுக்கு மேலே போயிடும்யா. பதினஞ்சா? இதுவே பதினாறு, அதில் ஒரு நாலஞ்சு போட்டுக்கிட்டா கூட ஒரு பதினெட்டு பத்தொம்போது இழுத்துரும் ரகு.
அவ்வளோ ஆயிருமா பாட்டி?
ஆமாம், அவ்வளோ ஆவதான் செய்யும். ஏன் என்ன?
அங்கே ஆதிஷாலினி விஷயத்தில் பிரச்சனை ஆயிட்டு அவங்க வீட்டில் சண்டை வந்துட்டு பாட்டி. நான் சொல்கிறேன் பொறுமையை என்னன்னு சொல்லி. ஷாலினிக்கு தான் நகை எடுக்க போகிறோம்.
காலி பிள்ளைக்கா ஐம்பது பவுனா? ஐயா என்ன விளையாடிக்கிட்டு இருக்கியா? ஐம்பது பவுன் எடுத்து தரேன்னு சொல்லிட்ட வந்த நீ.
அங்கே நடந்த சண்டை அந்த மாதிரி பாட்டி.
சரி, ஐம்பது பவுன் தரேன்னு சொல்லிட்ட, எப்படி ரெடி பண்ணா நீ?
அனு ஒரு முப்பது பவுன் தரேன்னு சொல்லியிருந்தா, ரேஷ்மா ஒரு அஞ்சு லட்சம், ஷாங்கிட்ட ஒரு பன்னெண்டு லட்சம் இருக்குது. அப்படி இப்படின்னு போட்டு எதையாச்சும் ரெடி பண்ணிடலாம். கேஷ் தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆசா அப்படின்னா?
ரொக்கமாக ஒரு அஞ்சு லட்சம் தரேன்னு சொன்னேன் பாட்டி.
ஏழையா ஏழையா அறிவு கெட்டவனே, கொஞ்சமாச்சும் அறிவுன்னு இருக்கா இல்லையா உனக்கு? உன் கூட பிறந்தவளுக்கா கல்யாணம் நடக்குதாங்க? ஆ, ஐம்பது பவுனு நகை அஞ்சு லட்சம் ரொக்கமா. இன்னும் வேற என்ன சொல்லிட்டு வந்த நீ? சொல்லி நல்லா ஆளு தான், பொண்டாட்டி நடங்கிய புடுங்கி கொடுக்கானா. இது கொஞ்சமாச்சும் அறிவுன்னு இருக்கா இல்லையா உனக்கு? என்னெல்லாம் நடந்துச்சாங்க அதை சொல்லு முதல்ல.
சொல்கிறேன் பாட்டி என்னன்னு. இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. நீ இப்போ போயிட்டு நகைக்கடையில் ஒரு பதினஞ்சு பவுன் கிட்டே எடுத்தோன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அப்படி இப்படின்னு எப்படியாச்சும் அரேஞ்ச் பண்ணிடலாம்.
பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் பைத்தியக்காரனை பெற்று வச்சுக்கிட்டு என்னத்தை தான் பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குதுமா. இப்போ விற்கிற நகைக்கும் இல்லை நீ பண்ணிட்டு வந்திருக்க காரியத்துக்கும் மறுபடியும் திரும்பி வாங்க முடியுமா? அந்த பிள்ளை எப்படி ஒத்துக்குச்சு முப்பது பவுன் நகையை தரதுக்கு? ஏன்டா வெக்கம் கட்டவனே, கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் அந்த பிள்ளைகிட்டே கேட்ட நீ.
நான்லாம் கேட்கல, அவளாக தான் தரேன்னு சொன்னான்.
முதல்ல என்ன நடந்துச்சுன்னு அதை சொல்லும்ல, அதுக்கப்புறமா அது சரியா தப்பா நான் சொல்கிறேன். பேசிட்டு வந்திருக்கான் நான் பேச்சு. நீ பெரிய அப்படியே வாரி கொடுக்குற வள்ளல் தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காண்டி நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல தான் கொடுக்கணும். என்கிட்ட சொத்து சோகம் எல்லாமே இருக்குதான், இல்லைன்னு சொல்லலை. பணம் இப்போ கையில் கிடக்கா, ஏற்கனவே எதையோ கட்டுறேன்னு சொல்லிக்கிட்டு உன் அப்பா ஒரு சைடு காசு இல்லாமல் பைத்தியக்காரமாக தெரிஞ்சுக்கிட்டு கிடக்கான். நீயே வாடகை வீட்டில் தெரிஞ்சுக்கிட்டு கிடக்க, சொந்த வீடு வாங்குறதுக்கு காசு இல்லாமல்.
நீ என்னன்னா இப்படி பண்ணிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கா? இந்த கடனை யார் அடைக்கிறது? அந்த பிள்ளைக்கு முப்பது பவுன் நகை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்ற, அந்த பிள்ளைகிட்ட இருந்து அவங்க வீட்டு சைடுல இருந்து யாருன்னா கேள்வி கேட்டா என்ன பதில் சொல்லுவ? சொல்லல.
ஐயோ பாட்டி, அதெல்லாம் என் பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுத்துருவோம் பாட்டி. நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க பாட்டி. அம்மா எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
ஆ எடுத்துட்டு வந்துட்டேயா.
இங்க பாரு ரகு, அங்க என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எனக்கு எல்லாமே தெரிஞ்சு அவனை இந்த நிமிஷம் இல்லைன்னு வச்சுக்கோ, உன் அப்பா அம்மா நான் யாருமே அந்த கல்யாணத்துக்கு வர மாட்டோம், அவ்வளவுதான்.
பாட்டி!
என்னல பாட்டி, என்ன பாட்டி? ம், அவன் பண்ணிட்டு வந்திருக்க காரியத்தை கேட்டியா?
என்ன சொல்கிறாங்கன்னு தெரியலையே. என்னதத்த?
ம், அனுவுக்கு உன் மொவ கிட்ட இருந்து காசை வாங்கி எடுத்துட்டு போய் நகையை வாங்கி தரேன்னு சொன்ன உடனே உன் மூஞ்சி போச்சே, ஒரு கோணை இழுப்பு இழுத்துக்கிட்டு. அது ஒன்றும் நகை வாங்குறதுக்கு அணுவுக்கு இல்லை, சரியா? ம், அந்த ஆதி பையன் கல்யாணம் பண்ணிக்க போறானே அந்த பிள்ளைக்கு.
ஆ
என்ன ஆனிக்கிட்டு இருக்கா? உன் பிள்ளை பண்ற வேலை என்ன?
அவனுக்கு தெரியாதுல்லத்த நம்ம நகை எடுத்து வச்சிருக்கிறது. தெரிஞ்சிருந்தா அவன் தனியாக செய்யணும்னு நினச்சிருக்க மாட்டான். அதனால தான் அவன் தனியாக செய்யணும்னு நினைக்கிறானோ என்னமோ. ரகு, நேற்று நானும் அப்பாவும் போயிட்டு ஆரம் வாங்கிட்டு வந்தேயா. நாலரை பவுன் கிட்ட வரும் அது. நாலரை பவுனுக்கு அதிகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரியாக வெயிட் கிராம் தெரியல எனக்கு. ஆனால் அஞ்சு லட்சத்துக்கு மேலே வந்துட்டு அதுவே செய்குலி சேதாரத்தெல்லாம் போட்டு தூக்கிட்டுட்டானுங்க. நீ எதுக்கே தனியாக பண்ணணும்னு நினைக்கா? அதை நானும் அப்பா எல்லாருமே வாங்கிட்டோம்ல, அது எல்லாரும் சேர்ந்து சபையோட ஒன்றா சேர்ந்து கொடுத்துருவோம் சரியா? இந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டு உள்ளே வச்சுட்டு வரேன்.
ஆமா, உன் பிள்ளைக்கு இப்ப நீ எடுத்து சொன்னா மட்டும் கிழிஞ்சிரும் போல காது கேட்டு. அவன் பண்ணிட்டு வந்திருக்க காரியம் என்னன்னு ஃபுல்லா கேட்டுட்டு பேசுடி.
என்னத்த, அதான் நகை எடுக்கிறதுக்கு தானே பணம் கேட்டிருக்கான்.
ஒரு பவுனு ரெண்டு பவுனு எடுத்து கொடுக்கணும்னு நினைச்சா பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. துவர ஐம்பது பவுனும் அஞ்சு லட்சம் ரொக்கமும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்திருக்காராம்.
ஐம்பது பவுனா?
ஆ, ஐம்பது பவுனே தான்.
என்ன ரகு பண்ணிட்டு வந்திருக்க நீ? ஐம்பது பவுன் இப்போ எங்கே போய் நிற்கும் தெரியுமா? நாலரை சவரன் நகை எடுத்ததுக்கே உங்கள் அப்பா அப்படி குதி குதின்னு குதிச்சுட்டு இருந்தாரு, நாலரை பவுனுக்கு போடணுமான்னு சொல்லிட்டு. அந்த ஜெனிஃபர் கல்யாணத்தோட நல்ல ஆரோ நெக்லஸ்லாம் வாங்கி கொடுத்தோம். இதுக்கு பண்ணலைன்னா ரகு கோச்சு பண்ண சொல்லி நான் தான் வம்படியே இழுத்துட்டு போய் நகை கடையில் நகை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீ என்னன்னா ஐம்பது பவுனுன்னு வந்து நின்றுட்டுருக்க. இதெல்லாம் சுத்தமாக நல்லா இல்லை பார்த்துக்கோ.
இன்னும் மடியில தூக்கி வச்சு கொஞ்சி. ஆமா, கெஞ்சிக்கிட்டு கிடக்கா.
ரகு இங்கே பாரு, உனக்கு ஆசை இருக்குது அப்படின்னா இன்னும் கூட ஒரு ரெண்டு பவுன் மூணு பவுன் வேணால் வாங்கி கொடுத்துரு. அதுக்காண்டி ஐம்பது பவுன்ல நீ இப்படி பண்ணாத ரகு. ஐம்பது பவுன் நகை கையில் ரொக்கம், இது என்ன உன் கூட பிறந்தவளுக்கா கல்யாணம் நடக்குது? ஆ இங்கே பாரு ரகு, ரேஸ்மாக்கும் அடுத்து கல்யாணம் முடிக்க வேண்டியது இருக்கு. அவள் கல்யாணத்தை பற்றி ஆல்ரெடி பேசிக்கிட்டு தானே இருக்கோம். இதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஆமாம், நீ இந்தா இந்த நகையை எடுத்து தரேன். இந்த நகையை நீ அனும் வாங்கினா பதிலே கொடுத்துருங்க. நாங்கள் கூட சும்மானா வந்து மொய் கூட வச்சுட்டு வந்துடுறோம், எங்களுக்கு பிரச்சனை இல்லை. என்னத்த ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் மொய் வச்சிருவோம். என்ன சொல்கிறீங்க?
அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், முதல்ல அங்க என்ன பிரச்சனை நடந்துச்சு, இவன் ஏன் வார்த்தையை விட்டுட்டு வந்தான்னு கேட்போம். இரு பாரு ரகு, இது பாட்டி மேல சத்தியம். அங்க என்ன நடந்துச்சுன்னு இப்ப எனக்கு தெரிஞ்சே ஆகணும். நீ எதுக்கு ஐம்பது பவுன் நகைக்கு பேசி ஒத்துக்கிட்டு வந்திருக்கா? இது என்ன உன் பொண்ணுக்கு நடக்குதா இல்ல உன் கூட பிறந்தவளுக்கு நடக்குதா?
என்ன பாட்டி பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவ என் கூட பிறக்காத தங்கச்சி மாதிரி பாட்டி.
ரகு, இந்த காலத்தில் கூட பிறந்தவங்களுக்கே யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்க. நீ என்னென்ன கூட பிறக்காத தங்கச்சி மாதிரி நிட்டு பேசிக்கிட்டு இருக்க? யாரோ உன்னை ஏதோ சொல்லி நல்லா ஏமாத்திருக்காங்கன்னு மட்டும் எங்களுக்கு தெரியுது. ஐம்பது பவுன் நகைக்கு நீ எங்கே போவா?
கேளு, நல்ல நாக்க பிடிங்கிக்கிற மாதிரி நாலு கேள்வி கேளு. அனு பிள்ளைய மட்டும் நல்ல கேள்வி கேட்கறல, உன் பிள்ளைய கேளு.
ரகு இங்கே பாரு, அந்த நாலரை பவுன் நகையை கொடுக்க எடுத்துகிட்டு போய் சபையில் வச்சிரு. அப்பா பேர்லேயே என் பேர்லேயே மொய் வச்சுட்டு வந்துடுறோம். ரேஸ்மா தனியாக ஏதாச்சும் செஞ்சுப்பா, பிரச்சனை இல்லை. அவ்வளோதான். நம்ம குடும்பத்துலேருந்து இவ்வளோ பண்ணுறதே பெரிய விஷயம் சரியா? ம்
என்னம்மா பேசுறீங்க நீங்க?
எனக்கு கூறு கட்டவனே, நீ என்ன பேசிக்கிட்டு கிடக்கா?
பாவம் பாட்டி, அவ யாருமே இல்லாம அனாதை மாதிரி நின்றுட்டு இருந்தா அந்த இடத்துல. அந்த இடத்துல சுத்தி நிக்க வச்ச அத்தனை கேள்வி, உனக்கு யாருமே இல்லை, காசு பணத்துக்காண்டி ஆசைப்பட்டு தான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிற, அப்படி இப்படின்னு எத்தனை கேள்வி தெரியுமா பாட்டி அவளை பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்னை பார்த்து சும்மா இருக்க சொல்றீங்களா?
அப்போ என்ன சொல்லிட்டு வந்தா?
இங்க பாருங்க பாட்டி, அவளுக்கு அண்ணன்ற முறையில நான் இருக்கேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அவளுக்கு அண்ணன்னு இருந்தா கூட பிறந்தவங்க என்னென்ன செஞ்சிருப்பாங்களோ அதை நான் செய்யணும்னு நினைக்கிறேன். உங்களால முடிஞ்சா என் கூட வாங்க. உங்ககிட்ட நான் எந்த பணமும் கேட்கல. ரேஷ்மா கிட்ட இருந்து வாங்கினதையும் திருப்பி நான் கொடுத்துருவேன். கவலைப்படாதீங்கம்மா, உங்க பொண்ணுகிட்ட இருந்து நான் பணத்தை வாங்கிக்கிறேன்னு சொல்லி எப்படியாச்சும் அதை திருப்பி கொடுத்துருவேன் ரெண்டு மாசத்துல.
ஐயா ரகு, திருப்பி கொடுக்கணும் திருப்பி கொடுக்க கூடாதுன்றது இல்லையா? ஒரு செய்யிருக்குன்னு ஒரு அளவு இருக்குல்லையா ரகு? ஒரு பத்து பவுன் கூட செஞ்சுக்கோயா ரகு. பாட்டிக்கிட்ட ஒரு அஞ்சு பவுன் கிடக்கு கொடுக்கேன், இது அம்மா எடுத்து வச்சிருக்கா, அதையும் சேர்த்தாப்புல பத்து பவுன் வேணா கொடுத்துட்டு வந்துடு ரகு. அதுக்கான இப்படியெல்லாம் பண்ணணும்னு நினைக்காத ரகு. இது எவ்வளோ ரூபா, அதுவும் அனு பிள்ளை கிட்ட இருந்து முப்பது பவுன் நகையை வாங்கி கொடுக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
என்னது அனு கிட்ட இருந்து வாங்கி தரானா?
ம் ஆமாம், அனு கிட்ட இருந்து வாங்கி தரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ரகு, நாளை பின்ன அந்த ஃபங்க்ஷன் இந்த ஃபங்க்ஷன் எதனா வரும், ஏன் பின்னாடியே வளகாப்பு வரும், வளகாப்போடைய நகையெல்லாம் எங்கன்னு கேட்பாங்க. அந்த இடத்துல வச்சு என்ன சொல்லுவ ரகு நீ? ம் சொல்லு.
என்ன சொல்லுவான் அந்த இடத்துல? அவங்க கேள்வி கேட்கும் போது வேன் வாயை பார்த்துக்கிட்டு நிற்பான்.
பாட்டி கவலைப்படாதீங்க பாட்டி, கவலைப்படாதம்மா. இங்க வந்து பண கஷ்டம்னு வந்து நிக்க மாட்டேன், சரியா? ம்
ஐயா ரகு, அப்படி சொல்லலையா ரகு, இருக்குன்றதுக்காண்டி எல்லாத்தையும் தூக்கி தூக்கி கொடுத்துட முடியுமா என்ன?
நான் யாரோ ரோட்ல போறவங்களுக்கு தூக்கி கொடுக்கல, என்னை நம்பி வந்திருக்க பொண்ணுக்காண்டி தான் தூக்கி கொடுக்குறேன். அவளை நான் தான் கூட்டிட்டு வந்தேன். உன் வாழ்க்கை நல்லபடியாக அமைச்சு தர்றது என்னுடைய பொறுப்புன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தேன். அவள் பெங்களூர்ல ஏதோ ஒரு மூலையில வேலை செஞ்சுக்கிட்டு அவ பாட்டுன்னு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருந்தா. அங்கேருந்து இங்கே கூட்டிட்டு வந்து உனக்கு ஒரு நல்ல லைஃப் அமைச்சு தர வேண்டியது என்னோட பொறுப்புன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தேன். நல்ல லைஃபும் அமைச்சு கொடுத்துட்டேன். அந்த லைஃப் அமையும் போது அவளை சுற்றி எல்லாமே நல்ல விதமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, உங்கள் பொண்ணுக்கிட்ட இருந்து பணம் வாங்குறேன்னா அதை திருப்பி என்னால் தந்துட முடியும். பாட்டி, உங்களால் இப்போ என்னை நம்பி என் கூட வர முடியுமா முடியாதா? அவ்வளோதான் கேள்வி. இது ஏன் பண்ண எதுக்கு பண்ணல என்னை பார்த்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க. இப்போ அந்த பணத்தை உங்களால் தர முடியுமா தர முடியாதாம்மா?
இந்தாயா பணத்தை எடுத்துட்டு போ. என்ன என்ன பண்ண சொல்றீங்க? அவன் என்ன நிலைக்கு நின்றுட்டு இருக்கான்? என்ன என்ன பண்ண சொல்றீங்க அத்தை? சொல்லுங்க. ஆ, எனக்கு இந்த வீட்டில் என் பேச்சுக்கு மரியாதையும் இல்லை மதிப்பும் இல்லை. இவன் சொல்றதெல்லாம் கேட்க மாட்டான். ஆரம்பத்துல இருந்தே நீங்கள் தான் அவனை வளர்த்தீங்க. பிடிவாத குணம் தலைக்கு மேலே தான் ஏறி நிற்குது. அவன் நினச்சதை தான் பண்ணுவான், அவனுக்கு சரின்னு தோணதை தான் பண்ணுவான். நம்ம யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான். ஒரு முடிவு எடுத்துட்டானா அதை பண்ணியே தீருவான். இப்போ இது பண்ணியே தீரணும்னு அவன் தீர்ணைக்கு நிற்கான். அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
தாட்சாயினி, ஐம்பது பவுன் நகரி இப்போ எங்கே போய் நிற்க முடியும்? இதுக்கப்புறம் வாங்க முடியுமா? அதை நம்ம பேரில் சொத்து சொகம்லாம் இருக்குதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போதைக்கு நம்மளும் பணம் காசு இல்லாமல் தானே கஷ்டப்படுறோம். ம் அவன் ஏதோ ஆஸ்பத்திரி பக்கத்தில் ஏதோ மெடிக்கல் காலேஜ் கட்டுறேன்னு லோ லோ லோன்னு அலைஞ்சிக்கிட்டு கிடக்கான். இவன் என்னன்னா தனியாக வீட்டை விட்டு போயிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு வாடகைக்கு வீடு வாங்கிக்கிட்டு இருக்கான். இந்த நேரத்தில் எப்படி?
எனக்கும் ஒன்றும் புரியல அத்தை.
எந்த பிள்ளை தான் நான் சொல்கிறத கேட்குது இந்த வீட்டில்?
ரகு, எவ்வளோ பணம் தான் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கா இப்போதைக்கு? அதையாச்சும் சொல்லும்ல. ஆமாம், நாங்கள் சொல்கிறத கேட்கக்கூடாதுன்னு தீர்ணைக்கு நின்றுக்கிட்டு இருக்கியே, அப்புறம் என்ன?
வீடு கட்டுறதுக்காண்டி ஒரு பன்னெண்டு லட்சம் சேர்த்து வச்சுருந்தேன். அந்த பன்னெண்டு லட்சம் ரேஷ்மா ஒரு அஞ்சு லட்சம் தரேன்னு சொல்லியிருந்தா. மொத்தம் சேர்த்து பதினேழு லட்சம். ஹாஸ்பிட்டல் பேங்க் அக்கௌண்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்தேன், நைன் லேக்ஸ் இருந்துச்சு. இன்னும் சேல்ரி யாருக்கும் தரல. சேல்ரி அமௌண்ட் போக four point five lakhs something இருக்குது. அது மூணு ஷேராக தான் போகும். ஆதி, நான், ரேஷ்மா. ரேஷ்மா ஷேரும் என்னுடைய ஷேரும் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் கிட்ட வருது. அதையும் சேர்த்தா டுவெண்ட்டி லேக்ஸ் வந்துடுது. இப்போ ஜுவல் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் கேஷ் எவ்வளோ கையில் இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ண வேண்டியதாக வரும்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்யணுமா என்ன ரகு? யோசிச்சு முடிவெடு ரகு, எதுவாக இருந்தாலும்.
பாட்டி, எல்லா கேஷையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அம்மா கிட்ட இருக்க கேஷ் மட்டும்தான் வாங்கிட்டு போகணும். இதுக்கே இவ்வளோ நேரம் ஆயிட்டு. எல்லாரும் மண்டபத்துக்கு போயிருப்பாங்க பாட்டி. அந்த இடத்துல நான் எடுத்துகிட்டு போய் நிற்பேன்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு அங்கே சொல்லிட்டு வந்திருக்கேன். இந்த நேரத்தில் என்னால் அங்கே எதுவுமே இல்லாமல் போய் நிற்க முடியாது. இப்போ நீங்கள் கூட வர முடியுமா முடியாதா உங்களால்? முடியாதுன்னா சொல்லுங்கள், நானே போய் பார்த்துக்கிறேன்.
அதை சொல்லிட்டு வந்துட்டேன்னு சொல்றியே, அப்புறம் என்ன? வா போவோம்.
அம்மா, நீங்கள் கிளம்பி நேராக அங்கே வந்துருங்கம்மா.
அத்தை, முப்பது பவுன் ஏற்கனவே அனு தரேன்னு சொல்லியிருக்கா. என்கிட்ட ஒரு நாலரை பவுன் இருக்குன்னு சொன்னல, அது கூட சேர்த்தாப்புல ஒரு பதினஞ்சு பவுன் வரா மாதிரி எடுங்க, சரிங்களா?
ஆ ஆ. எனக்கெல்லாம் இவன் எடுத்திருக்க முடிவில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை தாச்சாயினி. ஏதோ கடமைக்குன்னு தான் போகிறேன். நாளைக்கெல்லாம் அனு வீட்டில் இருந்து என் பிள்ளை நகையை பிடுங்கி இப்படி கொடுத்துருக்காங்களேன்னு ஒரு வார்த்தை வந்துச்சுன்னு வச்சுக்கோ, அதை விட பெரிய அசிங்கம் வேற எதுவும் இல்லை சொல்லிட்டேன் பார்த்துக்கோ. உன் பிள்ளை பண்ணுற காரியெல்லாம் எதுவுமே நல்லதா படலை எனக்கு.
ஆமாம், வளர்க்குறதெல்லாம் வளர்த்துருங்க, செல்லம் கொடுக்குறதெல்லாம் கொடுத்துருங்க. இப்போ கடைசியாக என் பிள்ளை போல் நல்லது பண்ணும்போதெல்லாம் உங்கள் பேரன் அவன் ஏதாச்சும் தப்பு பண்ணுறான், இல்லை உங்களுக்கு பிடிக்காத காரியம் எதனா பண்ணுறான் அப்படின்னா அப்போ என் பையனாயிருவான். பண்ணுற வேலை வளர்த்துருக்கிறத பாரு.
இவன் என்னத்தை நினச்சிக்கிட்டு இப்படிலாம் பண்ணுறான்னு தெரிய மாட்டேங்குதம்மா. சே, எல்லாரும் இருக்கிற சொத்தெல்லாம் எப்படி சேர்க்கலாம்னு நினைப்பாங்க. ஆனால் இங்கே இருக்கிறது தான் எப்படி எப்படியெல்லாம் அழிக்கணும்னு நினைக்குது. நான் பெற்று வச்சிருக்கிறதும் ஒன்று இருக்கே, அதை கட்டுறேன் இதை கட்டுறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கோட்டை விட்டுக்கிட்டு கிடக்கு. இது எல்லாத்தையும் தூக்கி தூக்கி தரேன்னு சொல்லிக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு கிடக்கு. இது எங்கே போய் முடிய போதோ என்ன கணக்கோ எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. யாராச்சும் மனசுக்குள்ளே போய் சொல்லியிருப்பாங்களோ ஒரு வேலை, வாரி வல்லர் பரம்பரை நீ தூக்கி தூக்கி குடுன்னு சொல்லி. என்ன கன்றாவியோ. அதுக்குன்னு தரவன் கூட ஒரு அளவோட தானே தருவான். ஒரு பத்து பவுன் இருபது பவுனு கூட அதிகம் தான். ஆமாம், இந்த காலத்தில் இருபது லட்சம் அது சும்மா என்ன விலை விற்கிது. ஐம்பது பவுன் நகையா அஞ்சு லட்சம் ரொக்கமா விட்டா இவனே மொத்தத்தையும் கொடுத்து கல்யாணத்தை பண்ணி கொடுத்துட்டு வந்துருவான் போல. இருக்கிற மொத்த சொத்தையும் எழுதி கொடுக்குன்னு சொல்லியிருந்தா கூட நல்லா இருக்கும் ரகு.
அமைதியாக வரா மாதிரி இருந்தால் வாங்க பாட்டி, இல்லைன்னா வீட்லயே இருந்துக்கோங்க.
சரிப்பா, பேசல இனிமே.
ஷோ கடவுளே, அவன் தான் இதை புத்தி கிட்ட போய் பேசியிருக்கானே. இந்த ரேஸ்மாக்கு எங்கே புத்தி போச்சு? ஃபோன் பண்ணிக்கிட்டான் அவளுக்கு.
Happy marriage life Aadhi. Thank you senior. டேய், காலேஜில் இருக்கும்போது தான் சீனியர் சீனியர்னு கூப்பிட்டு இருப்பீங்க. ஷிப்பமா இப்போ தான் உங்களுக்கு கீழே வேலை செய்கிற மாதிரி வந்துட்டே, அப்புறம் என்ன சீனியர் அப்படிலாம் சொல்லாதீங்க சீனியர். என்னதான் இருந்தாலும் நீங்கள் எப்பவுமே எங்களுக்கு சீனியர் சீனியர் தானே. டேய், உங்களை விட ரெண்டு வயசு தான்டா அதிகம், கிழவனாக்கிறாதரா.
சீனியர் வீட்ல இருந்து கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. அவங்க எல்லாருமே ஊர்ல இருக்காங்கடா, நான் மட்டும் தான் இங்கே வந்தேன். இங்கே வேலை செட் ஆயிட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க எல்லாருமே இங்கே கூட்டிட்டு வரணும். ஓ அப்படியா, சரி சரி ஓகே சீனியர். சிஸ்டர் என்ன மூஞ்சியே காட்ட மாட்டாங்க, திரும்பி நின்றுட்டு இருக்காங்க. ஷாலினி ஷாலினி ஷாலினி, நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்க சண்டைய ஸ்டேஜ்க்கு மேலே வந்து காட்டாத ஷாலினி. வரவங்கள வாங்கனாச்சும் கூப்பிடலாம்ல. ஷாலினி உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன் ஷாலினி, டென்ஷன் பண்ணாத ஷாலினி. என்ன
இவங்க ரெண்டு பேர் நடுவில் என்னெல்லாம் மாட்டி விட்டுட்டு போயிட்டாங்க. ரேஷ்மாக்கா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்ட்டு போனாங்க. சின்ன ஆளே இருக்காங்களே, ட்ரெஸ் என்ன சேஞ்ச் பண்ண தான் போனாங்களா இல்லை மொத்தமாக போய் சேர்ந்துட்டாங்களான்னு தெரியலையே. எப்போ வந்து நம்ம இங்கேருந்து எப்போ எஸ் ஆகி, ஐயோ இவ என்னென்ன பண்ண காத்திருக்கான்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இவன் வேற முறைக்கிறான். ஆதி ஆதி ஆதி, நான் கொஞ்சம் இது மேக்கப் சரியில்லைன்றதுனால தொடச்சி விட்டுட்ருக்கேன், அதனால தான் பேச மாட்டேங்கிறா. அது லைட்டாக கரெக்ஷன் பண்ணிட்டு வந்துடுறோம். வேற ஒன்றும் இல்லை, நீ டென்ஷன் ஆகாத.
மேக்கப் எல்லாம் சரியாக தான் இருக்கு, ஆள் தான் சரியில்லாமல் இருக்கு. அவளுக்கு கொஞ்சம் மேக்கப் ஒரு மாதிரி இருக்கான் சீனியர், அதான் அதை டச் அப் பண்ணிட்டு இருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை சீனியர். சரி பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் தானே ஃபோட்டோ ஷூட் அப்படி இப்படின்னு இருக்கும், அப்போ பண்ணுறதுல தப்பில்லை. எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டான ஒரு வேலை இருக்குது, அதனால நான் இப்போ உடனே கிளம்ப வேண்டிய சுச்சுவேஷன். அதை கிஃப்ட்டை கொடுத்துட்டு நம்ம சீக்கிரம் கிளம்பிருமேனு ஸ்டேஜ்க்கு வந்தேன். சரி ஆதி பார்க்கலாம் சரிங்களா. சிஸ்டர் இன்னொரு நாள் மீட் பண்ணிக்கிறேன். போயிட்டு வரேன் ஆதி, பாய். சிஸ்டர் போயிட்டு வரேன். சரி ஆதி கிளம்புறேன். ஆ சரிங்க சீனியர். இது என்னோட சின்ன ப்ரெசன்டேஷன். Thank you senior. சரிங்க ஆதி கிளம்புறேன். சாப்பிட்டு போங்க சீனியர். ஆ அது எப்படி சாப்பிடாம போவேன், அதெல்லாம் சாப்பிட்டு போவேன். அப்புறம் சீனியர்லாம் வேண்டாம், பேர் சொல்லி கூப்பிடு அருண். ஐயோ சீனியர் அது பழகிட்டு மாற்ற முடியாது, நீங்கள் சாப்பிட்டு போங்க சரிங்களா. சரிடா, ஹாப்பி மேரேஜ் லைஃப். மார்னிங் என்னால் வர முடிஞ்சாதான் வர முடியும் சரியா, அதான் ரிசப்ஷனுக்கே வந்துட்டேன். ஆ ஓகே சீனியர், சரி போயிட்டு வரேன். இங்கே பாரு, உனக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்லு, இந்த கல்யாணத்தை இப்பயே ஸ்டாப் பண்ணிட்டு போயிருப்போம். அதை விட்டுட்டு இப்படி மூஞ்செல்லாம் தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காத.
ஏய் லூசே, கிஃப்ட்டை கொடு. விருப்பம் இல்லையா? கல்யாண ஸ்டேஜ் வரைக்கும் வந்து நின்றுட்டு இருக்கா, விருப்பம் இல்லைன்னு இருக்க, பைத்தியமா நீங்க? ம் லவ் பண்ணும்போது யோசிக்கல, ரெண்டு பேரும் ஒன்றா சுத்தும் போது யோசிக்கல விருப்பம் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. இப்போ நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு விருப்பம் இல்லை விருப்பம் இருக்குன்னு கிஃப்ட்டை குடுறா. ஃபோட்டோக்காரனே, இவங்களை ஃபோட்டோ எடுங்க. ரொம்ப நேரமா சும்மா நின்றுக்கிட்டே தான் இருக்கீங்க. வாங்குற காசுக்கு கொஞ்சமாச்சும் ஃபோட்டோ எடுங்கண்ணே.
எதே நானா எடுக்க மாட்டேன்னு சொல்றேன், நீ வேற யாருமா நீ? அப்பா வச்சு திரும்புங்க திரும்புங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த பிள்ளை என்னன்னா அங்கே பார்த்து திரும்பிக்கிட்டு இருக்கு, இவர் என்னன்னா இந்த சைடு பார்த்து திரும்பிக்கிட்டு இருக்காரு. யாரம்மா நான் போட்டோ எடுக்கிறது சொல்லுமா? இந்த சைடு திரும்பி நிக்க சொல்லுமா ரெண்டு பேரையும். முதுக தான் போட்டோ எடுக்கணும் நான் இதுக்கு மேல.
டேய் ஃபோட்டோ கட்சி ஸ்டில் கொடுங்கடா ஒழுங்கா. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? சின்ன ஒரு மணி நேரத்தில் எல்லாருமே வர ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் இந்த ஒரு மணி நேரம் கேப்பில் எடுக்கிற ஃபோட்டோஸ் தான் லைஃப் லாங் இருக்கும் மெமரியா. தயவு செஞ்சு சிரிச்சா மாதிரி நில்லுங்க ரெண்டு பேரும்.
இதை முதல்ல அவகிட்ட சொல்லு, வரவங்களே வாங்கன்னு கூப்பிட மாட்டேங்கிறா. இதுல போட்டோ ஸ்டில் தான் ஒரு கேடு போல. அமைதியா போ ஷாலினி.
சரி நீ டென்ஷன் ஆகாதே இரு.
எனக்கு என்னமோ இது சரிப்பட்டு வர மாதிரி தோணலை. அப்பவுமே இந்த கல்யாணத்தை நிறுத்தியிருந்தா கூட அவளாச்சும் நிம்மதியாக இருந்திருப்பானு தோணுது எனக்கு. ஏதோ அவளை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ற மாதிரி இருக்கு. வரவங்களை வாங்கன்னு கூட கூப்பிடலன்னா எப்படி சொல்லு? ஏன் சொல்லு ஜெனிஃபர், வரவங்களை வாங்கன்னு கூட கூப்பிடக்கூடாதா? இது என்ன வேற ஒருத்தவங்க கல்யாணமா? அவளுக்கும் எனக்கும் நடக்கிற கல்யாணம் தானே. விருப்பமே இல்லாமையா நடக்குது? ரெண்டு பேரும் லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணோம். அதுக்கான அறிகுறி கொஞ்சமாச்சும் இருக்கா? யாருக்கோ கல்யாணம் நடக்கிற மாதிரியும் சில இவளை யார் தலையிலையும் பிடிச்சி கல்யாணம் பண்ற மாதிரியும் நின்றுட்டு இருக்கா.
என் மேல கோவம் இருக்கலாம், அதுக்குன்னு இப்படியா? அவளுக்காண்டி நான் என்ன செய்யலன்னு இவரை சொல்ல சொல்லு. அந்த இடத்துல பேசாதது தப்பு தான். அவ காலில் வேணா விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா? அதையும் கேட்கறான்னு சொல்லு.
இங்கே பாரு ஜெனிஃபர், யாரும் என் காலெல்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்லாம் நான் நினைக்கல. இங்கே வந்து நிற்கணும்னு சொன்னாங்க, நான் நிற்கிறேன், அவ்வளோதான். அவங்களுக்கு பணம் காசு எல்லாமே தான் முக்கியமாக தெரியுது. இங்கே மனுஷங்களோட ஃபீலிங்ஸுக்கு கொஞ்சம் கூட முக்கியம் தராதவங்கக்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை.
இங்க பாரு.
டி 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 ஸ்டேஜ் மேலே நின்றுட்டு இப்படி கத்தாதடா. கீழே இருக்கிறவங்க எல்லாரும் உங்களை தான் பார்க்குறாங்க. இப்படி அந்த சைடு அவனும் இந்த சைடு நீயும் மூஞ்சி திருப்பிக்கிட்டு இருந்தால் எப்படி? சொல்லுங்கள் ஷாலினி, இதெல்லாம் சுத்தமாக நல்லாவே இல்லை. இதுக்கு கல்யாணத்தை நிறுத்திருக்கலாம் நீங்கள். இது எவ்வளோ பெரிய அசிங்கம். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? விருப்பமே இல்லாத பொண்ணை பிடிச்சி கல்யாணம் பண்ணுறாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. சொல்லுங்கள் ஷாலினி. உங்கள் சைடில் இருந்து வர யாருமே வரல இத்தனைக்கும். அவன் தான் எல்லாத்தையும் எடுத்து பண்ணுறான். அப்போ கரெக்டாக இருக்கும் எல்லாரும் பேசுறதுக்கும். விருப்பமே இல்லாமல் மிரட்டி கல்யாணம் பண்ணுறாங்க போல அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு. தயவு செஞ்சு அவன் கூட நின்று ஃபோட்டோஸ் காய்ச்சி ஸ்டில் கொடுங்க. வரவங்களை வாங்கன்னு கூப்பிட்றதுனால ஒன்றும் குறைஞ்சிட போகிறது இல்லை.
ஆதி
வாங்கம்மா. இவங்களை யார் ஸ்டேஜ் கூட்டிட்டு வந்தது முதல்ல?
நான் தாமியை கூட்டிகிட்டு வந்தேன். ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறமா அவங்கள அப்படியே ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போய் படுக்க வச்சிருவேன். எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல, அதனால தான் கூட்டிகிட்டு வந்தேன்யா.
என்னம்மா நீங்க?
ஒரே ஒரு ஃபோட்டோ தானே.
டென்ஷன் ஆகுதுமா எனக்கு.
சரி சரி, கோவப்படாத. ஏமாடி
சொல்லுங்கம்மா.
மாப்பிள்ளை பொண்ணு கழுத்தில் மாலையை போடாமல் நிற்க வச்சிருக்கீங்க, மாலை எதுவுமே போடலை.
அண்ணி, மாலை போடணும்னா பொண்ணுக்கு கூட பிறந்தவங்க இல்லைன்னா பொண்ணு சைட்லேருந்து யாராச்சும் வந்து பொண்ணுக்கு வச்சிருக்க சீரு சனத்தி எல்லாம் முன்னாடி நிற்க வச்சு அதுக்கப்புறம் மாப்பிள்ளை கழுத்துலையும் பொண்ணு கழுத்துலையும் மாலை போடுவாங்க. இங்கே தான் அப்படி யாருமே இல்லையே. அதை கேட்டதுக்கு தான் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இப்படி நின்றுக்கிட்டு இருக்கா உங்க மருமவ.
இங்கே தான் அதை சொன்ன சண்டைக்கு வந்துடுறாங்களே, அப்புறம் என்ன?
இதுக்கு தான் சொன்னேன் நான் அவங்கள கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி. இங்க பாருங்க, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினாலும் நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
தெரியாம தான் கேட்கும். எங்க மேலே யாமலே கோவப்படுறா? இவ சைட்ல இருந்து யாரும் அண்ணனும் தம்பியும் சொல்லிக்கிட்டு வந்தானே வீட்டுக்கு, நல்லா குதி குதின்னு குதிச்சுக்கிட்டு ஐம்பது பவுன் நகை போட்டு கிழிச்சிருவேன், அஞ்சு லட்சம் ரொக்கம் கொடுத்து கிழிச்சிருவேன், இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன்னு வாய் சவலாடு விட்டு போனா. எல்லாரும் வர நேரமாச்சு, பொண்ணு மாப்பிள்ளையும் ஸ்டேஜ் மேலே ஏற்றியாச்சு. இன்னும் ஒன்றும் வந்து நின்ன பாடு கிடையாதே. இப்படி பண்ணா எப்படி? ம், அப்போ கேட்க தானே செய்வோம். எங்களை என்னென்ன பேச்சு பேசினான் அவன், துட்டுக்காண்டு பையனா இருந்துக்கிட்டு என்னென்ன கேள்வி கேட்டான் அவன் என்ன சொல்லு சொல்லுல.
இங்க பாருங்க, நாங்க ரெண்டு பேர் தான் வாழ போறோம். எங்க ரெண்டு பேருக்கு அது தேவையில்லை. எங்க ரெண்டு பேருக்கு என்ன தேவையோ அது என்னால அவளுக்கு பண்ண முடியும். நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. இல்லைன்னா என் கல்யாணத்துல இருக்காதீங்க. தயவு செஞ்சு வெளியே போங்க.
ஆதி, கொஞ்ச நேரம் அமைதியா இரியா.
அமைதியா இருக்க சொல்லாதம்மா கொஞ்ச நேரம். நீ ஆரம்பத்துல இருந்து எனக்கு சின்ன வயசுல இருந்து சொல்லி கொடுத்தது, பெரியவங்களை எதிர்த்து பேசக்கூடாது, அமைதியா இரு, அமைதியா இரு, அமைதியா இரு. ஆனா இவங்க பெரியவங்க மாதிரியே நடந்துக்கிறாங்க. கொஞ்சமாச்சும் பெரியவங்களுக்கான எதனா இருக்காமா இவங்க கிட்ட? சொல்லுமா.
இப்போ என்னத்தை நாங்கள் கேட்டுட்டோம், நீ என்கிட்ட சண்டைக்கு வந்துக்கிட்டு கிடக்கான்? ம், அவங்க செய்யறேன்னு சொன்னதை தானே கேட்கும். நாங்கள் நாங்களா போயிட்டு இவளை செய்ய அவளை செய்யணும்னு சொன்னோம். அவன் தான் பெரிய இவனாட்டம் வாயில கொடுத்தான், இதை செய்யறேன் அதை செய்யறேன்னு சொல்லிட்டு வாயால சும்மா வாயாடிட்டு போனான். அதை தானே கேட்க செய்யறோம்.
அதெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டாங்கம்மா, வாய் சவலாடு தான்.
ஹலோ, என்ன சொன்னீங்க? வாயால தான் சொல்லுவோமா? இன்னும் பத்து நிமிஷத்தில் என் தம்பி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இங்கே நிறுத்துவான். அப்போ தெரியும் உங்களுக்கு.